ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்களை தேடி வந்துள்ள என்னுடைய வார்த்தைகள் இந்த தலைப்பில் இன்றைக்கி நீங்கள் கேட்க போகிறது உங்களோட நம்மளோட சாயப்பாவோட பொன்மொழிகள். இப்போ நீங்கள் கேட்குற ஒவ்வொரு பொன்மொழிகளும் உங்களோட வாழ்க்கைக்கோ இல்லை உங்களோட குடும்பத்துக்கோ இல்லை உங்களை சார்ந்தவர்களுக்கோ ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக பயன்படும். சாய்பாபாவின் அற்புதமான பொன்மொழிகளை முழுவதுமாக கேளுங்க. ஓம் சாய்ராம். தூய்மையான இதயத்துடனும் உறுதியான நம்பிக்கையுடனும் என் வார்த்தைகளை கேட்பவர்களுக்கு சந்தேகம் வராது, அவர்கள் பெரும் பயனடைவார்கள். தூய்மையான இதயத்துடனும் உறுதியான நம்பிக்கையுடனும் என் வார்த்தைகளை கேட்பவர்களுக்கு சந்தேகம் வராது, அவர்கள் பெரும் பயனடைவார்கள். நீங்கள் உங்கள் கடமைகளை கடவுளுக்கு அர்ப்பணிப்புடன் செய்ய வேண்டும் மற்றும் உள் உணர்வுடன் அதை சமர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் உங்கள் கடமைகளை கடவுளுக்கு அர்ப்பணிப்புடன் செய்ய வேண்டும் மற்றும் உள் உணர்வுடன் அதை சமர்ப்பிக்க வேண்டும். நிலைத்தன்மை மற்றும் விடாமுயற்சியின் அடிப்படை தேவை உங்களின் நலம் விரும்புபவரான உங்கள் குரு மீது கலப்படமற்ற நம்பிக்கை வைப்பது ஆகும். நிலைத்தன்மை மற்றும் விடாமுயற்சியின் அடிப்படை தேவை உங்களின் நலம் விரும்புபவரான உங்கள் குரு மீது கலப்படமற்ற நம்பிக்கை வைப்பதாகும். உங்களை நீங்களே சந்தேகிக்காதீர்கள். கொஞ்சம் பொறுமை, உறுதியான நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியுடன் இருங்கள். நீங்கள் மிகப்பெரிய ஞானத்தை பெறுவீர்கள். உங்களை நீங்களே சந்தேகிக்காதீர்கள். கொஞ்சம் பொறுமை, உறுதியான நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியுடன் இருங்கள். நீங்கள் மிகப்பெரிய ஞானத்தை பெறுவீர்கள். ஒருவன் எந்த ஒழுக்கமும் இல்லாமல் வாழ்ந்தால் அவன் மதிப்பற்றவன். எந்த பொறுப்பும் இல்லாமல் வாழ்ந்தால் அவன் பயனற்றவன். ஒருவன் எந்த ஒழுக்கமும் இல்லாமல் வாழ்ந்தால் அவன் மதிப்பற்றவன். எந்த பொறுப்பும் இல்லாமல் வாழ்ந்தால் அவன் பயனற்றவன்.
குருவானவர் தெய்வீக ஒளியின் உண்மையை சுய உணர்தல் மூலம் அறிந்தவர், அறிவியல் நூல்களின் அடிப்படையில் அல்ல. குருவானவர் தெய்வீக ஒளியின் உண்மையை சுய உணர்தல் மூலம் அறிந்தவர், அறிவியல் நூல்களின் அடிப்படையில் அல்ல. நீங்கள் இந்த மனித பிறவி எடுத்திருப்பது கர்மங்களையும் இன்பத்தையும் அனுபவிப்பதற்காக மட்டுமல்ல, உங்கள் தவறுகளையும் பாவங்களையும் திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பும் கூட. நீங்கள் இந்த மனித பிறவி எடுத்திருப்பது கர்மங்களையும் இன்பத்தையும் அனுபவிப்பதற்காக மட்டுமல்ல, உங்கள் தவறுகளையும் பாவங்களையும் திருத்திக் கொள்ள இது ஒரு வாய்ப்பும் கூட. உங்களுக்கு புரிந்து கொள்ளும் ஞானமும் நீங்கள் எதிர்கொள்ளும் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் வலிமையும் உங்களுக்கு வெற்றியை தரும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் புரிந்து கொள்ளும் ஞானமும் நீங்கள் எதிர்கொள்ளும் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் வலிமையையும் உங்களுக்கு வெற்றியை தரும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். முழு மனதுடன் செய்யும் ஆன்மீக பயிற்சிகளால் கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபடலாம். அது நல்ல பண்பாட்டால் ஏற்படும் மனமுதிர்ச்சியை பொறுத்தது. முழு மனதுடன் செய்யும் ஆன்மீக பயிற்சிகளால் கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபடலாம். அது நல்ல பண்பாட்டால் ஏற்படும் மனமுதிர்ச்சியை பொறுத்தது. தினசரி ஆன்மீக பயிற்சியை உறுதியுடன் செய்து கடவுளிடம் சரணடைந்தால் உயர்ந்த இலக்கை அடைவீர்கள். தினசரி ஆன்மீக பயிற்சியை உறுதியுடன் செய்து கடவுளிடம் சரணடைந்தால் உயர்ந்த இலக்கை அடைவீர்கள். யாரையும் நல்லவர்கள் கெட்டவர்கள் என தீர்மானித்து விடாதீர்கள். சூழ்நிலைகள் யாரையும் தலைகீழாக மாற்றும் வல்லமை கொண்டவை. யாரையும் நல்லவர்கள் கெட்டவர்கள் என தீர்மானித்து விடாதீர்கள். சூழ்நிலைகள் யாரையும் தலைகீழாக மாற்றும் வலிமை கொண்டவை.
இன்பத்தையும் துன்பத்தையும் தாங்கிக் கொண்டு நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் நம் மனம்தான் நமது சிறந்த நண்பன். இன்பத்தையும் துன்பத்தையும் தாங்கிக் கொண்டு நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் நம் மனம்தான் நமது சிறந்த நண்பன். ஒவ்வொரு செயலையும் வழிபாட்டு செயலாக ஆக்கி ஒவ்வொரு எண்ணத்தையும் கடவுளுக்காக ஏங்க செய்து கடவுள்தான் அனைத்தையும் செய்பவர் என்பதை உணர்ந்தவர் விடுதலை பெறுவார். ஒவ்வொரு செயலையும் வழிபாட்டு செயலாக ஆக்கி ஒவ்வொரு எண்ணத்தையும் கடவுளுக்காக ஏங்க செய்து கடவுள்தான் அனைத்தையும் செய்பவர் என்பதை உணர்ந்தவர் விடுதலை பெறுவார். உங்கள் பொறுப்புகள் அனைத்தையும் என்னிடம் முழுமையாக ஒப்படைத்தால் நான் அவற்றை என்னுடையதாக ஏற்றுக்கொண்டு அவற்றை நிர்வகிப்பேன். உங்கள் பொறுப்புகள் அனைத்தையும் என்னிடம் முழுமையாக ஒப்படைத்தால் நான் அவற்றை என்னுடையதாக ஏற்றுக்கொண்டு அவற்றை நிர்வகிப்பேன். ஒரு மனிதனுக்கு தீய போக்குகள் இருக்கும் வரை அவன் என்றென்றும் அறியாமையில் இருப்பான். கடவுளை அடைய முடியாது. ஒரு மனிதனுக்கு தீய போக்குகள் இருக்கும் வரை அவன் என்றென்றும் அறியாமையில் இருப்பான். கடவுளை அடைய முடியாது. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை இறைவனின் விருப்பமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் மன நிறைவுடன் எந்த ஒரு சூழ்நிலையையும் தைரியத்துடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் ஆன்மீக முன்னேற்றம் எளிதாக அடைய முடியும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை இறைவனின் விருப்பமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் மன நிறைவுடன் எந்த ஒரு சூழ்நிலையையும் தைரியத்துடன் எதிர்கொள்ள தயாராக இருந்தால் ஆன்மீக முன்னேற்றம் எளிதாக அடைய முடியும். பொறுமையாக இருந்து இறுதி வரை விவேகத்துடன் செயல்பட்டால் எந்த இன்னல்களையும் சமாளித்து உற்சாகம் நிறைந்த அமைதியான வாழ்க்கையை வாழலாம். பொறுமையாக இருந்து இறுதி வரை விவேகத்துடன் செயல்பட்டால் எந்த இன்னல்களையும் சமாளித்து உற்சாகம் நிறைந்த அமைதியான வாழ்க்கையை வாழலாம்.
நான் என்ற எண்ணம் இந்த பௌதீக உடலின் வடிவம். சுய விசாரணை ஒன்றே இந்த அறியாமையிலிருந்து விடுபட நேரடியான வழி. நான் என்ற எண்ணம் இந்த பௌதீக உடலின் வடிவம். சுய விசாரணை ஒன்றே இந்த அறியாமையிலிருந்து விடுபட நேரடியான வழி. எல்லா கதவுகளும் மூடப்பட்டிருக்கும் போது உங்களுக்காக எப்போதும் கதவுகளை திறந்து வைத்து கொண்டு காத்திருக்கும் இந்த பரமாத்மாவை நோக்கி உங்கள் திசையை திருப்புங்கள். எல்லா கதவுகளும் மூடப்பட்டிருக்கும் போது உங்களுக்காக எப்போதும் கதவுகளை திறந்து வைத்து கொண்டு காத்திருக்கும் இந்த பரமாத்மாவை நோக்கி உங்கள் திசையை திருப்புங்கள். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.